உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான என் நல்ல உறவுகளே, கிறிஸ்துவின் அன்பின் குடும்பமே, உங்களை சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லேலூயா. ஆஹ் வருடம் முடிய போகுது இல்லையா? ஆஹ் புதிய வருடத்துக்காக நம்ம ஆயத்தமாக இருக்கிறோம். நாங்களும் பரபரப்பாக தான் இருக்கிறோம். நிறைய தெய்வ பிள்ளைகள் வீட்டுக்கு போய் கர்த்தருடைய வார்த்தைகளையும் இந்த கிறிஸ்துவின் பிறப்பின் செய்திகளை மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நம்ம கடந்து போகிறோம். ஒருவேளை இதை பார்த்து அந்த உங்க ஏரியாக்குள் வரணும்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுங்க, எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்காக வந்து செபிப்போம். இதை காணிக்கைக்காக வர்றதோ மற்ற இந்த காரியத்துக்காக அல்ல, உங்க பகுதியில கர்த்தரை அறியாத ஒருவர்களுக்கு உங்க வீட்டு மூலமாக ஒரு சுவிசேஷத்தை சொல்வதற்கான ஒரு வாய்ப்பை தேவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்கான இந்த கேரள் ரோடு நாங்கள் கடந்து போகிறோம். அதுல நீங்கள் ஆஹ் எங்க வீட்டுக்கு வரணும்னு நினைச்சா என்ன பண்ணுங்க, நீங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமா நாங்க உங்க வீட்டுக்கு வந்து கர்த்தருடைய நாமத்தை நாம் சேர்ந்து மகிமைப்படுத்துவதற்கு ஏதுவாக காணப்படும். அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில என்னங்க, சரியான தூக்கம் இல்லை, சரியான தூக்கம் இல்லை இல்லையா? ஆஹ் படுத்தா தூக்கம் வர மாட்டேது, இப்படி படுத்தா தூக்கம் வரல, அப்படி படுத்தா தூக்கம் வரல, நிறைய டென்ஷனை போட்டு இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு டென்ஷன் இல்லையா? முடிஞ்சிச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு மாசம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, அடுத்த பிள்ளைங்களுக்கு படிப்பு கொண்டான எக்ஸாம் ஃபீஸு கீஸு ஆஹ் பிள்ளைங்களை சேர்க்கறது கொள்றது அந்த பாரம் நமக்கு வந்துடும். இப்ப பார்த்தா இந்த இருபத்தஞ்சாம் தேதி ஜனவரி ஒன்னாம் தேதி என்ன பண்ணணும், ட்ரெஸ் எடுக்கணும். ஒண்ணுக்கு ரெண்டு ட்ரெஸ்ஸா மூணு ட்ரெஸ்ஸா, அந்த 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 டென்ஷன் வேற இல்லையா? ஆஹ் இப்படி பல காரியங்கள் வரும்போது என்ன பண்றாங்க, நைட்டு நம்ம படுக்கும்போது நம்மளுக்கு நமக்கு ஒரு சமாதானம் இல்லாமல் ஒரு நித்திரை இல்லாமல் நாம் காணப்படுகிறோம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, பிரச்சனைகள் அது பா அது பாட்டு நடந்துட்டா இருக்கும். அதனால நம்ம எதையும் நிறுத்தல இல்லையா? நிறுத்திருக்கிறோமா? ஆஹ் பிள்ளைங்க கேட்டு, குடும்பத்துல யாராவது கேட்டு, ஆஹ் இல்லை நம்ம நிறுத்திருக்கிறோமா, இன்னைக்கு இல்லைன்னா என்ன பண்றோம், ரெண்டு நாள் கழிச்சியாவது அதை என்ன பண்றோம், வாங்கி கொடுத்து அந்த பிள்ளைகளுடைய இருதயத்தை நாம் சந்தோஷப்படுத்துகிறோம். அதுபோல்தான் தேவன் நம்முடைய தகப்பன். இன்னைக்கு நீ ஜெபம் பண்ணியிருக்கிற, ஒருவேளை கிடைக்கல அப்படின்னு நினைச்சு மனம் தளர்ந்து போகாத. நிச்சயமா உன் ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுப்பார். நிச்சயமா உன் ஜெபங்கள் கேட்கப்படும். அதனால இன்னைக்கு ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் உங்கள் நித்திரைகள் இன்பமாக இருக்கட்டும். ஜெபம் பண்ணிட்டு நல்லா படுத்து தூங்குங்க. உங்களுடைய பணிகளை தொடர்ந்து நீங்க செய்யுங்க. அதற்காக எதையும் போட்டு என்ன பண்ணாதீங்க, மனசுக்குள்ள குழப்பி கொண்டு இருக்காதீங்க. ஏன்னா இருதயத்துக்குள் வாசம் செய்யக்கூடிய தேவனுக்கு தெரியும் உன் பிரச்சனை என் பிரச்சனை என்ன விட்டு. சரிங்களா? சங்கீதம் நான்காம் அதிகாரத்துல எட்டாம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாக தங்க பண்ணுகிறீர். அவ்வளவுதான். நீங்க நல்லா நிம்மதியா படுங்க. உங்க பிரச்சனையை கண்டிப்பா தேவன் கிரியை செய்வார். அது கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், இல்ல இடத்துடைய பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்ல உன்னோட பொண்ணு உன் மகனுடைய வாழ்க்கையாக இருக்கலாம், ஆஹ் இல்ல குடுக்கல் வாங்குற இடத்துல பெரிய போராட்டங்களை நீ சந்தித்திருக்கலாம். எப்படிப்பட்ட வழக்கோ போராட்டங்களோ பிரச்சனைகளையோ இதையே நினைச்சு இந்த வியாதி சுகமாகுமா, இந்த கேன்சர்ல இருந்து விடுதலை பெற்றுவனா, இந்த சுகர் நோய் போயிடுமா, இந்த ஆஸ்மா அல்சர் போயிடுமா, இந்த கடன்லாம் போயிடுமா அப்படின்னு போயிடுமா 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 என்று நினைச்சுக்கிட்டு நைட்டு தூங்குற நேரத்துல உன்னுடைய எண்ணத்தையும் உன் சிந்தைகளையும் அதிகமாக அலக்களிப்போடு நீ இருக்கிறனால உன் நித்திரைகள் இன்பம் இல்லாமல் போகிறது. இதையெல்லாம் ஒருவர் பார்ப்பார், இதெல்லாம் ஒருத்தர் விசாரிப்பார். அவரை விசாரிக்க வைக்கணும், அவரை நியாயம் செய்ய வைக்கணும், அவரை வழக்காடுவதற்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தணும். அதை நம்ம எப்படி சந்திக்கணும் இல்லையா? இப்ப ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஒண்ணு குடும்பத்துல இருக்க ஒருத்தர்கிட்ட சொல்லுவோம், இல்லை அதை தாண்டி பெரியவங்க யார் இருக்காங்க, இல்லை அடுத்த கட்டம் எங்க போவோம், இப்படி ஒவ்வொரு காரியத்துக்கு என்ன பண்றோம், அந்த பிரச்சனை தீர்வுக்குண்டானதுக்கான சூழ்நிலைகளை நம்ம ஏற்படுத்துகிறோம். அது போலதான் தெய்வ பிள்ளைகளை உன் பிரச்சனையை தெய்வ சமூகத்துல கொண்டு போய் சேர்த்துரு. நீ சேர்த்துட்டேன்னா உன் நித்திரை எப்படி இருக்கும்? இன்பமாக இருக்கும். நீதிமொழிகள் மூன்று இருபத்தி நாலு சொல்லுகிறது, நீ பயப்படாமல் நீ படுத்திருப்பாய், உன் நித்திரை இன்பமாக இருக்கும் என்று சொல்லி. சங்கீதம் மூன்று ஐந்து சொல்லுகிறது, நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டு கர்த்தர் என்னை தாங்குவார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரசங்கி ஐந்து ஐந்தாம் அதிகாரத்தில் சொல்லுகிறது, கொஞ்சமாக சாப்பிடுகிறவன் அதிகமாக சாப்பிடுகிறவன் அவனுடைய நித்திரைகள் இன்பமாக இருக்கும் என்று சொல்லி. அதனால் என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, உறக்கத்துக்கு சரியான நேரத்தில் இடம் கொடுங்கள். அந்த நேரத்தை எதையும் போட்டு சிந்திக்காதீங்கள். அந்த நேரம் கர்த்தர் உனக்காக எனக்காக யுத்தம் செய்வார், வழக்காடுவார், நம்மை பாதுகாத்து நம்முடைய குடும்பத்துக்குண்டான நியாயத்தை வாங்கி கொடுத்து அவருடைய நாமத்தை அவரே மகிமைப்படுத்திக் கொள்வார். ஆமென்.